அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டீம்லேருந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அவ்வளோ அப்டேட் வந்து என்னென்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஷூட்டிங் 1ஆம் தேதியிலேருந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. நிறைய அப்டேட்ஸ் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதான். நம்மளோட காவேரி வந்து அவங்க வந்து தனியாக வந்து ஒரு பிடிஎஸ் வீடியோ நமக்காக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நம்ம கமருதீன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சூப்பராக வந்து நிவினோடையும் சுவாமியோடையும் இருக்கிற போஸ்ட்டு வந்து அழகாக வந்து போட்டிருந்தாரு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார். அதை தாண்டி சீரியலுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறதான். சீரியலில் வந்து சூப்பராக வந்து விஜய் காவேரி வந்து ஒரு அழகான விஷயங்கள் அவங்களுக்குள்ளே போனது. அதே மாதிரி அப்கமிங்கில் வந்து குமரனுக்கும் அதாவது நிவினுக்கும் யமுனாவுக்கும் வர கான்வர்சேஷன் அது போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா வந்து நிவினும் குமரனும் கொஞ்சம் பசுபதியை தேடுறதெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஐயப்பன் வந்து இன்னைக்கு காட்டினாங்க. அதில் நம்மளோட விஜய் வந்து சூப்பராக வந்து அவரை வச்சு காய் நகர்த்திட்டு இருக்காரு. என்ன வெண்ணிலா எது முடிச்சிட்டாளா, வெண்ணிலா பசுபதியை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் அங்கே வந்து பயங்கரமாக வந்து டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காரு. சூப்பராக வந்து நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. நம்ம டீம் நமக்காக என்ன சொல்ல வராங்க, எவ்வளோ நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறதான். விஜய்க்கு கண்டிப்பாக இருக்குது. அவர் வந்து ஆல்ரெடி நமக்கு ஒரு நேற்று கூட ஒரு போஸ்ட் போட்டு நான் ஃபோட்டோகிராஃபர் தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார் இல்லையா. அது மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு, காவேரி வந்திருக்காங்க, குமரனுக்கு இருக்குது இன்னைக்கு, அதே மாதிரி நிவினுக்கு இருக்குது, முக்கியமாக யமுனாவுக்கு இருக்குது. நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி வந்து ஷூட்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. பாட்டி அம்மா எல்லாருக்குமே வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதான். ஆனால் ஈவினிங்கில் தான் அவங்களுக்கு ஷூட் போகுது, நைட்டில் தான் ஷூட் போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணுன்னா அப்டேட் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நமக்கு வந்து தாத்தா அப்புறமா வந்து பசுபதி இவங்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துருவாங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கிற ஆர்டிஸ்ட்டுனால வந்து இவங்க வந்து அவங்க டைம் எடுத்து தான் கொடுப்பாங்க, உடனே வந்து அப்டேட்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. அப்கமிங்கில் மகாநதி நான் பயங்கரமாக எதிர்பார்க்குறேன். ஏன்னா இவ்வளோ நாளாக கொஞ்சம் ஸ்மூத்தாக போச்சு. வர்ற வீக்கில் வந்து டிஆர்பி எல்லாம் வந்து அவங்க வந்து விட்டு கொடுக்காம இழுத்து பிடிக்கணும். அதனால் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க வந்து அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மற்ற மற்ற விஷயங்களோட வந்து நம்மளோட மகாநதியை கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நான் வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அப்கமிங்கில் பயங்கரமாக ஸ்ட்ராங்காக போல்டாக இறங்கி பண்ணணும். விஜயாக இருந்தாலும் சரி, நிவீனா இருந்தாலும் சரி, குமரனாக இருந்தாலும் சரி, காவேரியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே களத்தில் இறங்கி ஃபயர் மாதிரி மாஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து டிஆர்பி வந்து நம்ம வந்து இது பண்ணாமல் வச்சுக்க முடியும். முக்கியமாக டிஆர்பி பார்த்து தானே வந்து சேனல்லாம் வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதால மகாநதி நம்ம பார்க்குறதுனால மகாநதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டிஆர்பி வந்து கொஞ்சம் நல்லபடியாக கொண்டு போகணும். அதுக்கு நிறைய கண்டென்ட்டோடு வந்து ஃபாஸ்ட்டாக கொண்டு வாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி தெரிஞ்சிச்சு. ஆல்ரெடி டைம், அதாவது கதையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது. நாளைக்கு நம்ம வேறு மாதிரி எதிர்பார்க்கணும். நாளைக்கு நிச்சயமாக வந்து வேறு புது கதை தான். ஏன்னா இதுவரை ப்ரொமோவில் வந்தது எல்லாமே வந்து முடிஞ்சிச்சு. அடுத்து நாளைக்கு நியூ கதை என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும்தான் நாளைக்கு இருக்குது. பார்க்கலாம், சரிங்களா? சூப்பருங்க. நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் தான் அப்பப்போ கொண்டு வருவாங்க. இந்த அம்மா போட்டது கூட நம்ம இந்த 2 வாரமாக நம்ம வந்து எதிர்பார்க்காத விஷயம், அதை கூட அவங்க வந்து அழகாக வந்து கொண்டு வந்து சூப்பராக வந்து கொண்டு வந்தாங்க. அதுலேயுமே நம்ம வந்து ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருந்தோம் அப்படின்னு தான் சொல்லணும். பாப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய போட்டுட்ருக்கோம்.